ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா மௌனம், அப்புறம் ஸ்பிரிச்சுவல் ஈகோ, அதாவது ஆன்மீக அகம்பாவம். இது ரெண்டுத்துக்கும் பின்னாடி இருக்க காரணங்கள் என்ன, அதாவது ஏன் மௌனத்துல இருக்கணும் அப்படின்றதுக்கான காரணங்கள், எப்படி சுலபமா இருக்கிறது, இருந்தா நமக்கு என்னென்ன லாபங்கள் கிடைக்கும் அப்படின்ற பிஹைண்ட் the points பார்க்க போறோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அகம்பாவம், நார்மலா இருக்கிற அகம்பாவத்துக்கு ஸ்பிரிச்சுவல் அகம்பாவம் இருந்தா என்ன, எவ்வளவு கஷ்டம், அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்பிரிச்சுவல் க்ரோத் அப்படின்றத பார்க்க போறோம். First spiritual ego. So அகம்பாவம் எல்லாம் அப்படின்னு நமக்கு தெரியும்ல, நார்மல் லைஃப்ல பௌத்திகமான உலகத்துல அகம்பாவம் அப்படின்றது வந்து என்னன்னா ரொம்ப கொஞ்சமான நஷ்டத்தை தான் நமக்கு கொடுக்கும். ஏன்னா நமக்கு நெருக்கமா இருக்கிறவங்க, நம்ம மேல ரொம்ப அன்பு செலுத்துறவங்க, நம்ம வந்து நண்பர்களை இழக்க வேண்டியது வரும். அப்போ ஆன்மீக அகம்பாவம் எவ்வளவு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்துதுன்னா, நம்ம ஆன்மீக வளரும் பொழுது, அதாவது மினரல் கிங்டம்ல இருந்து பிளான்ட் கிங்டம், அனிமல் கிங்டம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து அதுக்கப்புறம் நிறைய ஸ்டேஜஸ் அந்த ஆன்மீக நிலைக்கு நம்ம வர்றதுக்கே 2000 ஜென்மங்கள் எடுத்திருக்கலாம். அந்த நிலையில இருந்து இந்த ஆன்மீக அகம்பாவம் வந்துச்சு அப்படின்னா மறுபடியும் கீழே ஒரு ஸ்டெப் கீழே இறங்கணும், திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். இப்ப அகம்பாவத்தை ஒழிக்க முடியாது. அதாவது நான் வந்து பெரிய ஆளு அப்படின்னு நினைச்சா அது சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அகம்பாவமா போயிடுது. இல்ல எனக்கு என்னப்பா தெரியும், நான் ரொம்ப எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, என்னை காப்பாத்துறதே அந்த தெய்வம் தான், அந்த இறைக்கு கீழே நான் ஒன்றும் இல்லை, தூசி அப்படின்னு சொல்லிக்கிட்டோம்னா அது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அதாவது தன்னையே தாழ்த்திக்கிறது. அந்த நிலைக்கும் இந்த நிலைக்கும் நடுவுல இருக்கிறது அந்த மதில் மேல் பூனை மாதிரி அந்த மிடில் பார்த்து எப்படி ரொம்ப ரொம்ப வந்து டிஃபிகல்ட்டோ அதே மாதிரிதான் இதுவும். கொஞ்சம் அதிகமா போயிடுச்சுன்னா அகம்பாவமா மாறிடும். இல்ல நம்ம அதை வந்து ரொம்ப அழுத்தி கீழே தள்ளணும்னா, அகம்பாவம் இல்லாம இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அதாவது நம்மளோட செல்ஃப் கான்பிடென்ட்டே இல்லாம போயிடும். அப்போ எப்படி இருக்கணும்னா கான்பிடென்ட், அது வந்து தன்னம்பிக்கை அப்படின்ற நிலையில இருக்கணும். தன்னம்பிக்கை கொஞ்சம் அதிகரிச்சுட்டேன்னா அது அகம்பாவமா போயிடும். இன்னும் நம்ம வேண்டாம் அகம்பாவமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தள்ளினா என்ன ஆகும், அது வந்து நமக்கு கீழ்நிலையில நம்மளை தள்ளிடும். ஸோ இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸா போய் முடிஞ்சிடும். ஒன்று இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இன்னொரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், நடுவுல இருக்கிறது தான் கான்பிடென்ட். அந்த தன்னம்பிக்கை மேலதான் நம்ம வந்து இருக்கணும். அகம்பாவம் எதுக்கு வருது? என்னை மீறின ஒருத்தன் இந்த உலகத்துல இல்லடா, இந்த நான் ஆன்மீக நிலையில என்ன மீறினவன் யாரும் இல்லை, நான் தான் கடவுள், என்னை தவிர வேற யாரும் கிடையாது, எல்லா உலகங்களையும் நான் தான் ரசிக்கிறேன் அப்படின்ற அகம்பாவம் வரும் பொழுது சாதாரண மனிதனா வந்து இறை வந்து அவங்க அகம்பாவத்துக்கு தேவையான அத்தனை குணங்களும் நமக்கு கொடுப்பாங்க. நமக்கு வந்து நிறைய ஞானத்தை கொடுப்பாங்க, இல்ல சேவை பண்றதுக்கு சேவை பண்றது வாய்ப்புகள் கொடுப்பாங்க. நம்ம சேவை பண்ணுவோம், போகும்போது நல்லா அப்படியே அமைதியா தான் இருப்போம். அதிகமா சேவை பண்ணி நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சோடனே, என்ன தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு, நான் யாருன்னு தெரியாதா, என்ன கூட தெரியாத, நீ இந்த பிஎஸ்எஸ்எம்ல இருக்கியா அப்படின்ற அளவுக்கு நமக்கு அகம்பாவம் வர்ற அளவுக்கு எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்கும். ஆனா அந்த நேரத்துல கூட நமக்கு கீழானவர்களும் யாரும் இல்லை, நமக்கு மேலானவர்களும் யாரும் இல்லை. ஸோ அந்த ஸ்பிரிச்சுவல் அகம்பாவம் நமக்கு இல்லாம இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கிறதுக்கு இந்த ஒரு 6 பாயிண்ட்ஸ். காலம் மற்றும் இடத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள், அதுல இருந்து சுதந்திரமா இருங்க. அப்படின்னா காலம் மற்றும் இடம். காலம் என்னென்ன காலம் மற்றும் இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களை வந்து அதிகமான பொசிஷன்ல கொண்டு போய் இன்னைக்கு வைக்கும், நாளைக்கு வெளியே போன்னு சொல்லிடும். அந்த பொசிஷனை வச்சு நம்ம வந்து அகம்பாவத்தை வளர்த்துப்போம். ஆனா அதுவே இல்லாம போயிடும் ஒரு நாள். என்னோட நாடு என்னோட வீடு அப்படின்னு அகம்பாவத்திலேயே இருப்போமா நம்ம? அந்த அகம் வளர்ந்துருமா, என்னோடதுன்னு நான் எனக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது. காலம் வந்து ப்ரெசன்ட்ல தான் இருப்போம். ப்ரெசன்ட்ல வந்து நம்ம நல்ல நிலையில இருப்போம் வச்சுக்கோங்களேன். அப்போ அகம்பாவம் வந்துடக்கூடாது. நாளைக்கே நம்ம காலம் வந்து நம்மள மாத்தி வைக்கும். இன்னைக்கு என்ன நமக்கு கிடைச்சாலும் நாளைக்கு கிடைக்காம இருந்தாலும் ஒரே மாதிரி எடுத்துக்கணும். கொரோனா பீரியட்ல வந்து நான் இதை லெசனை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னா, நமக்கு எல்லாத்துலயுமே வந்து அந்த சமுதாயம் வந்து நிறைய சொல்லி படிச்சுக்கிட்டே இருப்போம்ல, நிறைய நம்ம அண்டை நாடுகளை பத்தி, நமக்கு உதவாத நாடுகள், நமக்கு கஷ்டப்படுத்துற நாடுகள், இந்த மாதிரி படிக்கும்பொழுது அது மேல கோவமோ இல்ல வந்து வெறுப்போ உண்டாகிறது சகஜமா இருக்கு. அதனால வந்து சில நாடுகள் மேல நமக்கு பாசம், சில நாடுகள் மேல வெறுப்பு, இந்த மாதிரி இருக்கும். ஆனா அப்போ கொரோனா டைம்ல எல்லா உலக நாடுகளுமே சைனாவை திட்டிக்கிட்டே இருந்தது. அப்போ ஒரு மாஸ்டருக்கு பூமாதா கனெக்ட் ஆகி, இது நான் உருவாக்குன ஒரு பேண்டமிக், அந்த ஒரு அந்த அந்த நிலை வந்து நான் உருவாக்குனது. எப்படி இயற்கை வந்து சுனாமியையும் இல்ல பூகம்பத்தையும் உருவாக்குதோ அந்த மாதிரி உருவாக்குனது நான் தான். எனக்கு இது தேவைப்படுது, உருவாக்குனேன். அதுக்கு ஒரு நாடு வேணும், அது சைனாவா இருக்கு. நீங்க அந்த நாடெல்லாம் திட்டும் பொழுது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அது கூட அவங்க கூட என் குழந்தைங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு பூமாதா கேட்டுச்சான். அப்புறம் செகண்ட் பாயிண்ட், அனைவருடைய ஆன்மீக அனுபவங்களையும் அற்புதமான ஆன்மீக அனுபவங்களையும் எப்படி கேட்கணும்? உற்சாகத்துடனும் ஆனந்தத்துடனும் கேட்கணும். அந்த மாதிரி நம்ம ஏன் கேட்க மாட்டேன்றோம்னா அகம்பாவம், நமக்கு ஈகோ, நம்மளை விட நல்ல அனுபவங்கள் இருக்கா பொறாம வந்துரும். அந்த இடத்துல பொறாம அகம்பாவமா மாறிடும்.
அதனால கேட்க மாட்டோம். அதை கிண்டல் பண்றது. ஆமா, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தெரிஞ்சிச்சான், சும்மா மைண்டு ஏதோ வந்து மைண்ட் எல்லாம் வந்து ஜிமிக்ஸ் பண்ணுது, அதை வந்து நம்பிட்டு இருக்காங்க, அதெல்லாம் பொய், அந்த மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. அவங்க அவங்களோட அனுபவங்கள் அவங்கவுங்க வாயில இருந்து வரும்பொழுது அது உண்மையோ பொய்யோ அது அவங்களோட கர்ம நிலை, ஓகேங்களா? ஆனா நம்ம அதை கேட்கும் பொழுது சத்தியம் அப்படின்ற நிலையில இருந்து கேட்கணும். அப்ப நமக்கு என்ன ஆகும்னா, நம்மளை சுத்தி சத்தியத்தை பேசுறவங்க மட்டும்தான் இருப்பாங்க. நீங்க எல்லாரையும் டவுட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்கன்னா நம்ம உங்களை ஏமாத்துறவங்க தான் வந்து பக்கத்துல உட்காந்துருப்பாங்க. நீங்க எப்பயும் சத்திய நிலையிலேயே பாருங்க. மத்தவங்க சத்தியம்தான் பேசுறாங்கன்ற நிலையிலேயே நீங்க அவங்கள பார்க்க பார்க்க உங்களுக்கு சத்தியம் பேசுறவங்க மட்டும்தான் கனெக்ட் ஆவாங்க. சத்தியம் பேசுறாங்களோ இல்ல ஏமாத்துறாங்களோ அது அவங்கவுங்களோட கர்மா. ஆனா அவங்க என்ன பேசுறாங்களோ அதை வந்து அற்புதமா கேளுங்க, ஆனந்தமா கேளுங்க, உற்சாகமா கேளுங்க. நீங்க மத்தவங்களோட அனுபவங்கள் கேட்டு அதுல சந்தேகப்படுறதோ இல்ல அதை வந்து பொறாமப்படுறதோ இல்ல பண்ணீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய அனுபவங்கள் கூட உங்களுக்கு வராது. அடுத்த பாயிண்ட்டுக்கு போயிடலாம். உங்களை விட ஆத்ம நிலையில் கீழாக இருப்பவர்களை பார்த்து நான் கூட இதே போல்தான் இருந்தேன், நான் கூட இந்த மாதிரி தானே இருந்தேன் முன்னாடி அப்படின்னு நினைக்கணுமே தவிர, சீ இவ்ளோ கீழே நடந்துக்கிறாங்களா, இவ்ளோ கேவலமான ஜென்மங்களா, இவ்ளோ வந்து பாவம் பண்றாங்களே அப்படின்னு மட்டும் வாய் திறந்து சொல்லாதீங்க. ஏன்னா இந்த உலகத்துல நீங்க சீன்னு எந்த ஜென்மத்தை சொல்றீங்களோ, அதாவது யாரோட வாழ்க்கைய சொல்றீங்களோ, சத்தியம் நண்பர்களே, அந்த வாழ்க்கையை நம்ம ஆல்ரெடி வாழ்ந்துட்டு வந்துருக்கோம். நீங்க எவ்வளவு கேவலமான வாழ்க்கையை நீங்க நினைக்க வச்சாலும் சரி, இந்த பிரபஞ்சம் இந்த உலகத்துல இருக்க எல்லாரோட வாழ்க்கையும் நம்ம வாழ்ந்திருக்கோம். எல்லா அனுபவங்களையும் பெற. நான் பிச்சைக்காரன் இவ்வளோ வந்து அந்த சாக்கடை பக்கத்துலயே இருக்கிற அந்த இடத்துல இருந்து சாப்பாடு எடுத்து சாப்பிட்றானே, என்ன ஜென்மமோ அப்படின்னு பாவமா பாக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது அசிங்கமா அருவெருப்பா பாக்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு கீழ்மையா அந்த மாதிரி ஒரு ஜென்மம் நம்மளும் எடுத்திருப்போம். இந்த உலகத்துல யார் யாரெல்லாம் நீங்க கம்மியா பேசுறீங்களோ, யார் யாரெல்லாம் நீங்க வந்து இந்த இப்படியெல்லாம் ஒரு ஜென்மம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. அந்த ஜென்மத்தை நம்மளும் வாழ்ந்திருக்கோம். ஸோ நல்லா நான்வெஜ் சாப்பிட்டுருப்பாங்க, தியானம் வந்ததுக்கு அப்புறம் பத்ரிஜி பேச்சை கேட்டு விட்டுருப்பாங்க. விட்டுட்டு உடனே வந்து பாத்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்றவங்கள அவ்வளோ கேவலமா பேசுறது, ரொம்ப அசிங்கமா பாக்குறது, இன்னும் பாவத்தை பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே, நீங்கெல்லாம் மாறவே மாட்டீங்களா, என்ன ஜென்மங்கள் அப்படின்னு சொல்றது.
அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஏன்னா நீ அதே தானே செஞ்சுட்டு இருந்த, சின்ன வயசுல இருந்து சாப்பிட்டு தானே இந்த சரீரத்தை வளர்த்துக்கிட்ட, தெரியாம அறியாமைனால செஞ்சு வளர்த்துக்கிட்டோம் இந்த இத. அவங்களும் மாறுவாங்க. நம்ம சொல்ல வேண்டிய கடமை மட்டுமே நமது. அதனால அவங்கள கேவலமா பார்க்க கூடாது. எத்தனையோ ஜென்மங்களுக்கு முன்னாடி நம்மளும் நான்வெஜ் சாப்பிட்டுருப்போம், நம்மளும் அதே நிலையில தான் இருந்திருப்போம். நம்ம மாறின உடனே உலகமே மாறிடணும் நம்மளோட சேர்ந்து. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட தான் நான் இருப்பேன் அப்படின்னு நினைக்க கூடாது. சோ நம்மளை விட ஆத்ம நிலையில உங்களை விட கீழே இப்பதான் தியானம் பண்ணியிருப்பாங்க, தியானம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, உட்காரவே முடியல அப்படின்வாங்க. பரவாயில்ல உட்கார முடியும், நீங்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ணுமே தவிர, இவங்களோடலாம் இவங்க தியானமே பண்ண மாட்டேன்றாங்க, இவங்க கிட்ட போய் நம்ம என்ன பேசுறது, ஆஹா நான் வந்து 3 மணி நேரம் தியானம் பண்றேன்னா அந்த மாதிரி சரி சமமா இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் பேசணும். நான் எனக்கு வந்து எத்தனையோ ஆஸ்ட்ரல் டிராவல்லாம் வருதான், அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட தான் நான் வந்து பழகணும். அது கீழே இருக்கவங்கள வந்து நான் மதிக்க மாட்டேன். இதே நிலையில தான் நம்ம இன்னும் 2 ஜென்மத்துக்கு முன்னாடி இருந்திருப்போம். அதை மறக்க கூடாது நண்பர்களே. சோ 4வது பாயிண்ட் வந்து நிரந்தரம் மாறிக்கொண்டே இருக்கணும், ஆனா நிலையானதை பற்றி கொண்டே இருக்கணும். நிரந்தரம் மாறிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்மளோட ஞானம் கத்துக்கிட்டு நம்ம ஞானம் அடைய அடைய நம்மளை நம்ம மாத்திக்கிட்டே இருக்கணும். நம்ம என்ன கத்துக்கிறோமோ அதை நம்ம வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதை வந்து நம்ம சும்மா கேட்டுட்டு போறதுனால ஒரு யூஸும் கிடையாது. நீங்க இன்னைக்கு கிளாஸ் கேக்குறீங்க, ஒரு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கிட்டு அது உங்க வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு ஜென்மாவை குறைக்கும் உங்களுக்கு. அதாவது என்னன்னா நம்ம உங்களோட உள்ளுணர்வு, இது கரெக்ட், இதை நம்ம செய்யணும், இதை நம்ம செய்யாம இருக்கோம், ஏதோ ஒரு பாயிண்ட் உங்களுக்கு உள்ளுணர்வு சொல்லும். அதை வந்து நீங்க நடைமுறைப்படுத்தணும், உங்க வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அப்பதான் மாற்றம் வரும். ஆத்ம நிலையில இருந்து பூர்ணாத்மா நிலைக்கு போகணும். அதுதான் வந்து நிரந்தரமானது. அதை பற்றி கொள்ளணும். ஆத்மாவை பற்றிட்டு தினமும் அனைத்தமும் நம்ம மாத்திக்கிட்டு நம்ம மாறிக்கிட்டே இருக்கணும். அதான் முன்னேறி போய்கிட்டே இருக்கணும், நம்மள நம்ம மாத்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம மாறாம இருந்தாலும் அகம்பாவம் வந்துருமா? ஆமா வந்துரும். நான் கரெக்ட், நான் சரியான நிலையில இருக்கேன், இதுக்கு மேல என்னை மாத்திக்கிறதுக்கு ஒண்ணும் கிடையாது, நான் எல்லா பாடங்களையும் படிச்சுட்டு இங்க உதவி செய்யறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. நான் எல்லாத்தையும் கத்துக்கிட்டேன், இனிமே கத்துக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, நான் வந்து இப்போ கிளாஸ் சொல்லிட்டு இருக்கேன், யாரோட கிளாஸும் சொல்லவே பார்க்க வேண்டிய கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, நான் கத்துக்கிட்டு முடிச்சுட்டேன் அப்படின்னு நான் என்ன இதே நிலையிலேயே நான் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன அகம்பாவத்துல இருக்கேன், அது நான் மாத்திக்க தயாராவே இல்லைன்னு அர்த்தம். ஸோ நித்தம் நம்மளை மாத்திக்கிறதுனால அகம்பாவமும் இருக்காது. ஸோ 5வது பாயிண்ட் நண்பர்களே, கட்டுப்பாடு மற்றும் சூழ்ச்சி இல்லாமல் உங்கள் ஞானத்தின் ஒளியை பயன்படுத்துங்கள். இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாராவது தியானம் உங்களை கத்துக்க வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நிறைய கட்டுப்பாடுகளை போடாதீங்க. அவங்க ஸ்டார்டிங்ல வராங்க, நான் 1/4 மணி நேரம் பண்றேன் அப்படின்னு, அதே ரெகுலரா பண்ணுங்க. என்னால காலையிலலாம் எந்திரிக்க முடியாது மேடம், ஓகே, எப்ப பண்ண முடியுமோ பண்ணுங்க. அவங்களுக்கு ரொம்ப வந்து கேன்சர் இருக்கா, 6 மணி நேரம் நீங்க பண்ணியே ஆகணும், பண்ணணும், பண்ணா அவங்க சரியாகும்ன்றத சொல்லணுமே தவிர அப்படி பண்ணாம நீங்க இங்க வராதீங்க, என்கிட்ட பேசாதீங்கன்ற மாதிரி கட்டுப்பாடு போடக்கூடாது. இப்ப சூழ்ச்சி, யுக்திகளை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. யுக்திகளை பயன்படுத்தி அவங்க நம்ம கிட்டே இருக்கணும், நான் சொல்ற பேச்சே கேட்கணும், என் கூட தான் அவங்க இருக்கணும் கடைசி வரைக்கும், வேற மாஸ்டர் பேச்சு கேட்டு போகக்கூடாது. அந்த மாதிரி யுக்திகளை பயன்படுத்தாதீங்க. அது உங்க அகம்பாவத்துக்கு வழிவகுக்கும். ஸ்டேஜ் மேல ஏறினதுக்கு அப்புறம் நான் இப்படி அப்படி இல்லாததை பொல்லாததை காட்டுறதுதான் அந்த வந்து சூழ்ச்சி. அந்த மாதிரி பண்ணாதீங்க. தவறான வாக்குறுதிகளை கொடுக்கறது அந்த மாதிரி, அதாவது அவங்க இங்கேயே இருக்கணும், இந்த சொசைட்டிக்கு வரணும் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க. சத்தியத்தை மட்டும் பேசுங்க. 6வது பாயிண்ட் வந்து பிரமை இல்லைன்னா கற்பனை இல்லாம நிஜத்துல வாழுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன நிறைய தியானம் பண்ணும்போது இந்த வேர்ல்டு அந்த வேர்ல்டுக்கு போகணும், அங்க இதை பாக்குறோம் இதை பாக்குறோம், அதெல்லாம் ஓகே, அங்கெல்லாம் ஓகே. திருப்பி ரியாலிட்டிக்கு வந்துடணும், நிஜ வாழ்க்கைக்கு வந்துடணும். நான் அதெல்லாம் பார்த்தேன், நான் அவ்வளோ பெரிய ஆளு, அங்க நான் நிறைய பேருக்கு கிளாஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், நான் போய் இங்க கிளாஸ் கேட்கறதா, நான் எதுக்காக உட்காரணும்? தியானம் பண்ணுனா பண்ணுவேன், கிளாஸ் கேட்கலன்னா கேட்க மாட்டாங்க. நான் ஏன் உட்காரணும்? அங்க வந்து நம்ம வந்து தியான நிலையில நாம நிறைய பேருக்கு அங்க உட்கார்ந்து கிளாஸ் சொல்லி கொடுக்கறத பார்த்திருப்போம் தியானத்துல. அதை பார்த்துட்டு வந்த உடனே நான் அங்க வந்து ஒரு குருவா இருக்கேன், அப்போ நான் இங்க யாருக்கும் நான் யாரோடது கேட்க வேண்டியது இல்லை அப்படின்ற நிலையோ இல்ல வந்து என்னன்னா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா அதாவது என்ன சொன்னாங்கன்னா, ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா இங்க அவங்களுக்கு வந்து கொரோனா டைம்ல ஒருத்தர் இறந்துட்டாங்க சார், அவருக்கு வந்து யாருமே இல்லை, நான் தான் போய் தகனம் பண்ணிட்டு வந்தேன், மாஸ்க் கூட போடல, நான் பாட்டுக்கு போய் தகனம் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு. அவர் தியானம் செய்ய மாட்டாரு. ஏன் மாஸ்க் போடல அப்படின்னு கேட்டாங்களா சாரு. கேட்டதுக்கு நான் வந்து சிவனோட பக்தன், எனக்கு ஒண்ணும் ஆகாது அப்படின்றதுனால மாஸ்க் போடாம போனேன் அப்படின்னு. அப்போ அவர் சொன்னாரா, இத நீ அவர் ரியாலிட்டியை நீ அக்செப்ட் பண்ணணும், எங்கே கிருமிகள் அதிகமா இருக்கு, மாஸ்க் போட சொல்றாங்களா போட்டு வா. நீ ஏன் தெரியுமா நீ மாஸ்க் போடாம வந்த, சிவன் பக்தன்றதுக்காக இல்ல, நான் மட்டும்தான் சிவன் பக்தன், என்ன மட்டும் சிவன் காப்பாத்துவாரு பாருங்கன்னு காட்டுறதுக்காக நீ மாஸ்க் போடாம வந்திருக்க.
அந்த மாதிரி இருந்தா இந்த இயற்கை உங்களை கைவிட்டுடும். அவர் கொரோனால கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு வெளியே வந்தாராம். நம்ம தியானம் பண்றோன்றது அது இன்னொரு பார்ட். நம்ம சத்தியத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே வரும் பொழுது இன்னும் இரக்கமும் அன்பும் அதிகரிக்கணுமே தவிர, இன்னும் உறவுகளை கூடணுமே தவிர, இன்னும் நிறைய பேரை நம்ம சேர்த்துக்கணுமே தவிர, நம்ம அகம்பாவத்தினால தீண்டாமையையோ இல்ல வந்து உன்னோட எனர்ஜி எனக்கு ஒட்டிக்கும்னு தூரமா இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நம்ம செய்யக்கூடாது. அதாவது நம்ம பிரமையில வாழக்கூடாது, நம்ம யதார்த்தத்துலதான் இருக்கணும். இந்த 6 பாயிண்ட்ஸ் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஸ்பிரிச்சுவல் அகம்பாவத்துல இருக்கமா இல்லையான்னு நம்மளை செக் பண்ணிக்கிறதுக்கான பாயிண்ட்ஸ் நண்பர்களே. அடுத்தது வந்து மௌனம். மௌனம் நல்லா நிறைய பேருக்கு தெரியும். நமக்கு மௌனமா இருக்கிறது, மௌன விரதம் இருப்பாங்க. மௌன விரதம் இருக்கிறாங்கன்ற பேர்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ம் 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 அப்படின்னு சொல்லிட்டு மூக பாஷையில பேசி பேசி இன்னும் நம்ம கஷ்டத்தை கொடுப்போம். எப்படி நம்ம வந்து விரதம் இருக்கிறது உடலுக்கு ரொம்ப நல்லதோ, அதே மாதிரிதான் நண்பர்களே மௌனம். நமக்குள்ள தேவையில்லாததெல்லாம் அழியும் முதல் நிலையில. இந்த மௌனத்துல வந்து 2 வகை இருக்கு. வெளியில மௌனம், உள்முகமா மௌனம், ரெண்டுமே இருக்கணும். வெளியில மௌனம் இந்த வாயை மட்டும் மூடிட்டு இருந்தா மௌனமா அப்படின்னு கேட்டா கிடையாது. அப்போ வந்து ஊமையா பிறந்த அத்தனை பேரும் மௌன விரதத்துல இருக்காங்களா அப்படின்னு கேட்டா இல்லை. அப்ப ஊமையா பிறந்தவங்க பேச மாட்டாங்க இல்ல, பேசாம இருக்கிறதா மௌனமா அப்படின்னா இல்லை. உள்முகமாவும் எண்ணங்கள் இல்லாத நிலையில, மனம் சூன்ய நிலையில இருக்கணும், அதுதான் மௌனம். நம்ம தலையெழுத்து எழுதிட்டு இருக்கோம். நம்ம பேச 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 நம்ம தலையெழுத்து எழுதிட்டு இருக்கோம். அப்ப நம்ம என்னென்னலாம் பேசுறோம்னு பாத்துக்கோங்களேன். குழந்தைகிட்ட பேசுறது, கோவத்துல, எரிச்சல்ல, காலையில கிளம்புற டென்ஷன்ல, ஆபீஸ் போயிட்டு வந்த டென்ஷன்ல, நம்ம குழந்தைங்கள நம்ம வந்து மௌனத்திலேயே இருப்பாங்க அவங்க. நிறைய நேரம் பாத்துக்கோங்க, திட்டினா கூட என்ன பேசணும்னு தெரியாது, நம்மளை வெறிக்க வெறிக்க பார்ப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து நம்ம மௌனத்தை கத்துக்கணும். சோ மௌனத்துல இருந்தா நம்ம வார்த்தை மந்திரம் ஆகும், நம்ம வாக்கு பலிக்கும், நம்ம நல்ல வார்த்தைகளே பேசுவோம். நிறைய நேரம் நம்ம வாயை திறக்காமலே சமாளிச்சிடலாம். நம்ம அவ்வளோ கிளாரிட்டியா இருப்போம். நம்ம உள்முகமா நம்ம இன்னர் என்ன சொல்லுதோ அதை நம்மளால நல்லா கேட்க முடியும். நமக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் மௌனம்தான் தீர்க்கும், மௌனம்தான் தீர்வு. நம்ம வந்து நம்ம கஷ்ட காலங்கள் வரும் பொழுது அமைதியாக இருக்கணும், மௌனத்திலேயே இருக்கணும். நம்ம எங்க பேசணுமோ அங்க பேசணும், எங்க பேசக்கூடாதோ அங்க பேசக்கூடாது. மௌனத்துல இருக்க இருக்க ஆத்ம ஞானம் நமக்குள்ள வந்து சேரும் நண்பர்களே. இது எப்படி வரும்னா, இதுக்கு உதாரணமா தட்சிணாமூர்த்தி தான். ஸோ பிரம்மகுமாரர்கள் அவங்க வந்து நீங்க போய் பூமியில வந்து பெருக்குங்க, மக்கள்ல வந்து இன்னும் அதிகமாக்குங்க அப்படின்னு சொன்னா, இல்ல எங்களுக்கு வந்து அந்த பௌத்திகமான வாழ்க்கை தேவை கிடையாது, ஞானம் தான் வேணும், எங்களுக்கு குரு தான் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்மாவே குருவா எடுத்துக்கலாம் அப்படின்னு போகும்பொழுது அவங்க சரஸ்வதியோட பாட்டு பாடி சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. ஐயோ, இவர் குரு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு லோகம் போறாங்க. அங்க போனா மகாலட்சுமி வந்து கால் அமுத்திட்டு இருக்க, விஷ்ணு வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு. என்ன இவர் குருவா தூக்கத்திலேயே இருக்காரு, இவரை போய் நமக்கு என்ன சொல்லி தர போறாரு? சோ அவங்க அதை முடிச்சதுக்கு அப்புறம் சிவலோகம் போறாங்க. அங்க போனா சிவனும் பார்வதியும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. என்னடா இது, எல்லாருமே இப்படி பெண்களோட டான்ஸ் ஆடிட்டே இருக்காங்க, யாரு குருவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே போறாங்க. இவங்க மேல ரொம்ப கருணை ஏற்பட்டு அந்த சிவன் வந்து சரி இவங்களுக்கு இவங்க குருன்னா எப்படி இருக்கணும்னு நினைச்சாங்களோ அதே மாதிரி தன்னை மாத்திக்கிட்டு தேஜோமயமா உடலை மாத்திக்கிட்டு அவர் வந்து தக்ஷணா அப்படின்னு தக்ஷணை பக்கம் திரும்பி உக்காந்துட்டு இருக்காரு. அவங்க வர வழியில உக்காந்துட்டு இருக்க முன்னே இவங்க தேஜஸை பார்த்துட்டு ஆஹா நம்ம குரு கிடைச்சிட்டாரு கிடைச்சிட்டாருன்னு போய் உட்கார்றாங்க. போய் உட்கார்ந்தா அவர் பேச மாட்டேன்றாரு, மௌனத்திலேயே இருக்காரு. இவங்களும் சரி எந்திரிப்பாரு, கண்ணை மூடி மௌனத்திலேயே இருக்காரு, இவர் எந்திரிப்பாரு இவர் எந்திரிப்பாருன்னு அவங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா எந்திரிக்கவே இல்லை. அப்படியே பார்த்து பார்த்து அவங்களும் வந்து அதே மாதிரி மௌனத்துல இருக்க ஆரம்பிச்சாங்க. கண்களை மூடி மௌன தியான நிலையில இருக்கும் பொழுது அங்க அவங்களுக்கு அந்த தட்சிணாமூர்த்தி கிட்ட இருந்த ஞானம் அத்தனையும் அவங்களுக்குள்ள வந்துச்சு. இப்படித்தான் ஆத்ம ஞானம் இந்த பூமிக்குள்ள வந்துச்சு. கண்ணை திறந்தீங்கன்னா புக்கு படிங்க, இல்ல மத்தவங்களோட அனுபவங்களை கேளுங்க. ஸோ இதே நிலையில நம்ம இருந்துகிட்டே இருக்கோம். ஸோ அதுல ரொம்ப ஹையஸ்டா ஞானம் எங்க கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா மௌனம். மௌனம் அப்படின்னா நம்ம வாயிலையும் நம்ம மனசும் வந்து சூனியத்துல இருக்கும். மனசு சூனியத்துல இருந்தாலே நமக்கு நம்ம தியான நிலையில இருக்க மாதிரிதானே அர்த்தம். இந்த ரெண்டும் இருக்கும் பொழுது நமக்கு தேவையான அத்தனை ஞானமும் அந்த விஸ்வத்துல இருந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நன்றி நண்பர்களே.